அஸ்ஸலாமு அலைக்கும் உறவுகளே. இன்னைக்கு சூப்பரான ஒன் கிராம் கோல்டுல குட்டி குட்டி ஜிமிக்கி எல்லாம் இந்த வீடியோலயே காட்டுறேன். இந்த வீடியோவை பொறுமையா பாருங்க. எல்லாமே அட்டகாசமா இருக்கும் உறவுகளே. ஒன்னொன்னும் ஒவ்வொரு மாடல். இந்த ஜிம்கியே நீங்க தாராளமா ரெகுலரா போட்டுக்கலாம். இது ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது, சின்னதா மீடியமான ஜிம்கி தான். ரெகுலரா நீங்க போட்டுக்கலாம். ஒரு வருஷத்துக்கு கலர் கேரண்டி இருக்கு. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அழகு போல இந்த ஜிமிக்கியை நீங்க யூஸ் பண்ணிட்டு எங்ககிட்டயே ரிட்டர்ன் பண்ணிடலாம் உறவுகளே. பாதி விலைக்கு பாதி விலைக்கு பாதி விலைக்கு நாங்களே ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். நீங்க எத்தனை வருஷம் யூஸ் பண்ணிட்டு எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்க வாங்கிக்குவோம். அது மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க இலவசமா டெலிவரி பண்ணி கொடுக்குறோம். இந்தியா மட்டும் இல்ல, வெளிநாடுகளுக்கும் நாங்க அனுப்புறோம். சிங்கப்பூர், மலேசியா, இலங்கை, துபாய், பிரான்ஸ்னு எல்லா நாடுகளுக்குமே நாங்க அனுப்பிட்டு தான் இருக்கோம். நம்ம கிட்ட ஒன் கிராம் ஜுவல்ஸ் நிறைய இருக்கு உறவுகளே. ஆரம், நெக்லஸ், வளையல், கொலுசு, மோதிரம், செயின், என்னென்ன வேணும் எல்லா ஐட்டம் நம்ம கிட்ட ஒன் கிராம்ல ஃபுல்லா வச்சிருக்கோம். ஒன்னொன்னும் ஒவ்வொரு டிசைன். எது எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு வருஷம் கேரண்டி கொடுக்குறோம். எப்ப திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு ரிட்டர்னும் எடுத்துக்கிறோம். நீங்க இந்தியால எங்கனாலும் போய் மில்லிகிராம் கலந்த ஒன் கிராம் ஜுவல்ஸ் வாங்குனீங்கன்னா பொருளை உங்ககிட்ட வித்துருவாங்க உறவுகளே. ஆனா நம்ம Rayya Trendsல மட்டும்தான் வித்த பொருளை ரிட்டர்ன் எடுப்போம். அதுவும் பாதி விலைக்கு. அதுவும் எத்தனை வருஷம் கழிச்சு திருப்பி கொடுத்தாலும் பாதி விலைக்கு நாங்க ரிட்டர்ன் எடுத்துக்குவோம். இதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷல். இப்போ இந்த ஜிம்கிலாம் பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். உங்களுக்கு எந்த ஜிம்கி வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. ஒரே நாள்ல டெலிவரி கொடுத்துட்றோம். நீங்க லோக்கல் கஸ்டமரா இருந்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் நேரடியா வாங்க. நம்ம கடை கோயம்புத்தூர் கரும்பு கடையில இருக்கு. நீங்க மேப்ல போய் Rayya Trends கோயம்புத்தூர்னு போட்டாலே நம்ம கடையோட லொகேஷன் வந்துடும். லொகேஷனை பிடிச்சிட்டு குடும்பத்தோட வாங்க உறவுகளே. வர முடியாத கஸ்டமரா இருந்தா இந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. வாங்க உறவுகளே, உங்கள் Rayya Trends Coimbatore கரும்பு கடை.